Hi friends, welcome to our channel. நம்ம வேணான்னு தூக்கி போடுற இந்த மருந்து மாத்திரைகளை நம்ம வீட்டு பாத்ரூமில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸும் பார்க்கலாம். இதனால் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ண முடியும். வாங்க இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு காஃபி தூள் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற காஃபி தூள் ப்ரூ காஃபி தூள் தான். இதுக்கு பதிலாக எந்த காஃபி தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு விளக்கில் இந்த காஃபி தூளை கொட்டிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட அகல் விளக்கு இல்லை அப்படின்னா நார்மலான ஏதாவது ஒரு கிண்ணத்தில் கூட இதை கொட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு அகல் விளக்கு தான் வேணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. இப்போ நாம் யூஸ் பண்ணக்கூடியது வேப்பெண்ணெய். எல்லா கடைகளுமே கிடைக்கும் வேப்பெண்ணெய். விலை ரொம்ப கம்மி தான். இந்த வேப்பெண்ணெயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த காஃபி தூளை இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. காஃபி தூள் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூனுக்கு காஃபி தூள் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூனுக்கு வேப்பெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு திரி இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். ஒரு நூல் கூட அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி நம்ம வீட்டில் சாயங்கால வேளையில் பற்ற வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கொசுக்கள் வராமல் இருக்குங்க. அதிகப்படியான கொசுக்கள் வர்றதையும் அதிகப்படியான பூச்சிகள் வர்றதையும் இந்த விளக்கு தடுக்கும். இதில் நாம் கண்டிப்பாக வேப்பெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு பதிலாக எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு பவுலோ அல்லது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கப் ஒன்றோ எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூடியிலேருந்து ரெண்டு மூடி அளவுக்கு லைசால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் லைசால் யூஸ் பண்ணுவோம். அதனால தான் நான் இன்றைக்கி இது எடுத்துருக்கிறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதில் ஒரு மூடிக்கு ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு மூடிக்கு ஊற்றியாச்சு. இப்போ நான் பக்கத்துலேயே ஒரு பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு காலி பாட்டில் தான், இதில் எதுவுமே இல்லை. இந்த காலி பாட்டிலுக்குள்ளே நாம் ஊற்றி வச்சுருக்கிற இந்த லைசோலை இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் உப்பு. நம்ம பவுடர் உப்பு தான் சேர்த்துக்கணும். கல் உப்பு போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால் பவுடர் உப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு டீஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்தாச்சு. இந்த பாட்டிலுக்குள்ளே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நார்மல் பச்சை தண்ணி தான் ரெண்டு கப் அளவுக்கு ஊற்றியாச்சு. இது கரெக்டாக இருக்கும் அளவு நமக்கு. லைசால் பாட்டில் வேஸ்ட்டாக இருந்ததால் நான் இன்றைக்கி இந்த பாட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த பாட்டில் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்ககிட்ட வேஸ்ட்டாக கிடக்கிற எந்த பாட்டில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டிலோட மூடியில் இந்த மாதிரி ஓட்டைகள் போட்டு கொடுக்கணும். ஒரு பின்னோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ நல்லா சூடு பண்ணிவிட்டு ஓட்டை போட்டோன்னா நல்லா அழகாக ஓட்டை விழுந்துடும். வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள்லாம் இதை நல்லா தெளித்து விட்டுக்கலாம். நம்ம ஓட்டை போடாமல் டைரெக்டாக இந்த தண்ணியை தெளித்து கூட விட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம கையிலேயே தெளிக்கும் போது எல்லா இடத்துலையும் ஒரே அளவில் தண்ணி விழாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளெல்லாம் தண்ணி தெளிக்கிறதுக்கு இந்த பாட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வேளையில் நம்ம கையிலையும் எந்த ஆசிட்டும் படாது.
நாம் இந்த மாதிரி தண்ணி தெளிக்கிறதுக்காக அதிகப்படியான தண்ணியும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மினிமமாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்தாவே கரெக்டாக இருக்கும் ஒரு வீடு ஃபுல்லாகவே நாம் துடைக்கிறதுக்கு. இப்போது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டாச்சு. இப்போ ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக டெட்டால் சேர்த்துக்கலாம். டெட்டால் ஒரு மூடி அளவுக்கு சேர்த்தா போதுங்க. கொஞ்சமாக ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியில் நம்ம வீடு துடைக்கிறதுக்காக எந்த மாப் யூஸ் பண்ணுவோமோ அதை இந்த மாதிரி நல்லா தொட்டுட்டு ஒரு தடவை தொடச்சி எடுத்தால் போதும். எந்தெந்த இடத்துலலாம் தண்ணி தெளித்தோமோ அந்தந்த இடத்துலலாம் அந்த மாப்பை இந்த மாதிரி வச்சு எடுத்தாவே போதும். அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் டக்குன்னு போயிடும் நமக்கு. நாம் இதில் உப்பு சேர்த்துருக்கிறதால அழுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாம் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த லிக்யூட்டில் அதிகமாக நுரையும் வராது, துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிகமாக நுரை வராத காரணத்தால் நமக்கு தண்ணி செலவு ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் சில வேளைகளில் நம்ம வீடு துடைக்கும் போது வீடு தொடச்சி முடிச்சுட்டு பார்க்கும்போது அங்கங்கே வடுவடுவாக இருக்கும். நாமளே நினைப்போம், என்னடா இது இப்போ தானே நம்ம வந்து வீடு துடைச்சோம், இந்த மாதிரி அங்கங்கே வடுவடுவாக இருக்கேன்னு. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வீடு துடைச்சிட்டு இருக்கும்போதே ஃபேனை போட்டு வச்சுப்போம். இந்த ஃபேன் காற்றுலையே அங்கங்கே அந்த அழுக்கெல்லாம் ஒட்டி காஞ்சு போயிடும். இதனால் நம்ம எப்போவுமே வீடு துடைக்கும் போது ஃபேனை முதல்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வீடு துடைக்கவே ஆரம்பிக்கணும். ஒரே ஒரு தடவை தான் நம்ம துடைச்சோம், மொத்த அழுக்குமே நம்ம பக்கெட்டில் வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக துடைக்கிறதுக்கு இந்த லிக்யூட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வேஸ்ட்டு பாட்டிலை பாதியாக கட் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி டைட் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற குச்சி டைட் ஆகலை, அதனால ஒரு சின்ன குச்சியும் கூடவே வச்சுட்டேன். ஒரு துண்டு துணியோ அல்லது ஏதாவது பழைய நைட்டியோ இருந்தால் கட் பண்ணி இந்த பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கலாங்க. இப்போது இந்த ஃபேன் வந்து ரொம்பவே அழுக்காக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப ஃபேன் அழுக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை தான் நாம் டிபெண்ட் பண்ணியிருப்போம். அவங்க எப்போ துடைப்பாங்களோ அப்போ தான் இந்த ஃபேன் க்ளீன் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஒரு பாட்டிலில் பாதியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் முக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் தண்ணி தன்மையோடு இருக்கும். இதில் காமிச்சிருக்கக்கூடிய இந்த ஃபேன் ரொம்பவே அழுக்காக இருக்குது. நம்ம கை வச்சு தொடச்சா கூட போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக நாம் இந்த மாதிரி வேஸ்ட்டு பாட்டில் வச்சு நம்ம தொடச்சிக்கலாங்க. ஃபேன் துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நாமளே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேனை இந்த ஒரு வேஸ்ட்டு பாட்டில் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி தொடச்சிட்டு இன்னொரு முறை இந்த மாதிரி தண்ணியில் நம்ம முக்கி எடுத்துக்கணும். ஒரு தடவை நம்ம துடைக்கும் போதே நிறைய அழுக்கு அதுலேயே வந்துடும். வீட்டில் ஃபேன் ரொம்ப அழுக்காயிருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தொடச்சி விட்டாச்சு. இப்போ நான் கொஞ்சம் மாத்திரைகள் எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லாமே பழைய மாத்திரைகள் தான். சில வேளைகளில் நம்ம ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு மருந்து வாங்க போகும்போது அதிகமாக நமக்கு பேராசிட்டல் மாத்திரைகளை கொடுப்பாங்க.
முக்கியமாக நம்ம ஜிஹெச்சுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு நிறைய பேராசிட்டமால் மாத்திரைகள் கிடைக்கும். நம்ம ஒன்றரை நாள் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் அப்படியே தான் போட்டு வச்சுருப்போம். இந்த பேராசிட்டமால் மாத்திரையில் அஞ்சு மாத்திரைகள் மட்டுமே நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேங்க. மிச்ச மாத்திரைகளை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போது இந்த மாத்திரைகளை இந்த பேப்பரில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கல்லோ அல்லது ஒரு கட்டையோ வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது தான் அது நல்லா உடஞ்சி நல்லா மாவு மாதிரி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை நல்லா தட்டி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் இதை சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நமக்கு பவுடர் கிடச்சிருக்குது. இதில் கால் மூடி அளவுக்கு நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற லிக்யூட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சர்ஃபெக்சல் லிக்யூட் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் லிக்யூட் இல்லைன்னா அதுக்கு பதிலாக பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் இந்த லிக்யூடு கூட இந்த மாத்திரைகள் நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம்லேயே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. பொதுவாக அதிகமாக உப்புத்தன்மையுடைய பாத்ரூம்களில் சீக்கிரமாக கரை படிஞ்சிடும். இப்போ இந்த பாத்ரூம்லேயும் அப்படி தான் இருக்குது. டெய்லியுமே கழுவி விட்டுட்டே இருந்தாலும் கூட தினமும் தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும். அதிகமாக உப்புத்தன்மை உள்ள இந்த தண்ணி இந்த பாத்ரூமில் டெய்லி பட்டுக்கிட்டே இருக்கிறதால இந்த பாத்ரூமும் சீக்கிரமாக கரை படிஞ்சிடும். நம்ம எப்போவுமே பாத்ரூம் கழுவும் போது இந்த மாத்திரைகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்காக எப்போவுமே ஹார்பிக், லைசால் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். நாம் இப்போ யூஸ் பண்ணக்கூடிய இந்த லிக்யூட் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் தேய்ச்சாவே போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த லிக்யூடை ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். உடனடியாக நம்ம போட்டு தேய்க்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம உடனடியாக தேய்ச்சோன்னா அந்த அழுக்கு சீக்கிரமாக ஊறாது, உப்பு கரை நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. இப்போ நான் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சிம்பிளாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். அல்லது டெய்லியுமே நம்ம பாத்ரூம் கழுவும் போது இந்த மாத்திரைகளை உடச்சி போட்டு நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீணாக நம்ம குப்பையில் போடக்கூடிய இந்த மாத்திரைகளை நம்ம வீட்டிலையே பாத்ரூம் கழுவுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு கரை படியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாத்திரைகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் முன்னாடியே நமக்கு நிறைய உப்பு கரைகள் படிஞ்சிருக்குது அப்படின்னா அந்த உப்பு கரைகளை போக வைக்கிறதுக்கும் இந்த மாத்திரைகள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு கழுவி முடிச்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். முன்னாடி நம்ம பார்க்கும்போது இதில் நிறைய உப்பு கரை படிஞ்சிருந்தது. இப்போ நமக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குதுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.